அதியமான்கோட்டை செந்தில் மெட்ரிக் பள்ளி மாணவர்கள் 10-ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 2 பேர் 497 மதிப்பெண்கள் பெற்று சாதனை. தருமபுரி அதியமான்கோட்டையில் உள்ள செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் 10-ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். தேர்வு எழுதிய அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இப்பள்ளி மாணவி சந்தியா, மாணவர் பூங்காவியன் ஆகியோர் 500க்கு 497 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேபோன்று மாணவி தேவஸ்ரீ, மாணவர் சித்தார்த் ஆகியோர் 496 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவிகள் தேவவர்ணினி, நவீன்யா ஆகியோர் 495 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்து பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளியில் 490 மதிப்பெண்களுக்கு மேல் 16 பேரும், 480 மதிப்பெண்களுக்கு மேல் 32 பேரும், 470 மதிப்பெண்களுக்கு மேல் 33 பேரும், 460 மதிப்பெண்களுக்கு மேல் 23 பேரும் பெற்றுள்ளனர். கணிதம் பாடத்தில் 32 பேரும், அறிவியல் பாடத்தில் 4 பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் 7 பேரும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் செந்தில் கந்தசாமி, துணைத் தலைவர் மணிமேகலை கந்தசாமி ஆகியோர் நேற்று நினைவு பரிசு வழங்கி பாராட்டினர். இதில் செயலாளர் கே தனசேகர், தாளாளர் தீப்தி தனசேகர், பள்ளி நிர்வாக அலுவலர் ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் சி சீனிவாசன் மற்றும் பொறுப்பாசிரியர், ஆசிரியர்கள், பெருமக்கள், பெற்றோர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.